ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே தான் வந்து விளாக் எடுக்க ஆரம்பித்தேன். மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு 3 மணிக்கு மேலே வந்து வெளியில் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் இருக்குது இல்லையா, அதனால் அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் மறக்காமல் பார்க்க முடியும். அவங்களுக்கு பேக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் நான் வந்து விளாகில் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் ஃபேஸுமே இதில் இருக்கும். ட்ரெஸ் வந்து புது ட்ரெஸ் தான் வந்து போடலான்ட்டு இருக்கேன். குளிச்சுட்டு வந்துடலாம். நான் எப்பயுமே சமையல் வேலையை முடிச்சுட்டு தான் வந்து குளிப்பேன். குளிச்சுட்டு சமைச்சேன்னா நமக்கு வந்து அந்த வேர்வைலாம் ஊற்றி ரொம்ப டயர்டாகிடுவோம். அதனால் வந்து சமையல் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து குளிப்பேனே. அதனால் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். பாப்பா எப்படி ஸ்கூலில் போய் இருக்க போகிறா தெரியல. ஃபஸ்ட் டைம் வந்து அவள் ஸ்கூலுக்கு போக போகிறா இல்லைங்களா, ப்ரீ ஸ்கூலு. பால்வாடிக்கெலாம் அவள் போனதே கிடையாது. எனக்கு நாளைக்கு தான் ஸ்கூல் இருக்குது. முன்னாடி நாள்லேருந்தே எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஒரு மாதிரி அழுக வர மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. பாப்பாவை விட்டு எப்படிடா இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாகவே கில்ட்டியாகவே இருக்குது. ஒரு 8:30க்கு வந்து விட சொல்லியிருக்காங்க. 8:30லேருந்து 11:30 மணிக்கு வந்து கூட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே பார்த்தா கூட ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் தான் கணக்கே வருது. இருந்தாலும் எனக்கு பாப்பா ஒரு 1/2 அன் ஹவர் கூட யார் வீட்லேயுமே இருக்க மாட்டா. இருந்துட்டு உடனே வந்து அம்மாவை பார்க்க போகிற, அம்மாவை தேடுதுன்ட்டு வருவாள். இப்போ ஸ்கூலில் வந்து அழகாக இருக்கா. மறுநாள் தான் நான் இந்த ஆடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். ஸ்கூலில் வந்து இருக்கிறா, அழுவுறாளா என்னன்னு சரியாக தெரியல. ஃபோட்டோலாம் எடுத்து மிஸ் அனுப்பிச்சிருக்காங்க வாட்ஸ்அப்பில். அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவள் நல்லா படிப்பான்னு நினைக்கிறேன். நான் எனக்கு ஒழுங்காகவே படிப்பு வராது, பாப்பா நல்லா படிப்பான்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே என் பொண்ணுக்கு வந்து ப்ளஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வாழ்த்து பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் என் பொண்ணுக்கு வேணும். பாப்பாவுக்கு இன்னும் தலைலாம் சீவவே இல்லை.
அவங்களுக்கு நேற்றே வந்து வாட்டர் பாட்டில் எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ ட்ரெஸ் மட்டும்தான் எடுக்க போகிறோம். நான் மினி பிளாக்காக வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். இப்போ வந்து ட்ரெஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு போகிறோம். நான் வரலன்ட்டேன். இப்போ மதியானம் சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக ஜாமான்லாம் கிடக்குது. இப்போ நம்ம அப்படியே வந்து போயிட்டு ஒரு 6 மணி 6:30 கூட ஆகிடும், 7 கூட ஆகும். அப்போ வந்துட்டுனா ஒரே டயர்டாக இருக்கும். ஏன்னா கடை கடையாக நின்று நின்று பார்த்து பாப்பாவுக்கு வாங்குற மாதிரி இருக்குது இல்லையா, டயர்டாகிடும். ஹோட்டல்லையே வாங்க மாட்டோம் சாப்பாடு, வீட்டில் இருக்க வேலைலாம் இருக்குல்ல, அதனால் நீங்கள் மட்டும் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். நான் வாங்கிட்டு வந்துட்டேன்னா நீ எதனா குறை சொல்வ, அதனால் நீ வா, நம்ம ரெண்டு பேருமே இப்போ செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரலாம் சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் கிளம்பிட்டுருக்கேன். அவங்கள இப்போ தான் ஒரு பாப்பாவுக்கு ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அவளுக்கு அந்த ட்ரெஸ்லாம் வந்து சின்னதாக இருந்துச்சு, ரொம்ப சின்னதாக வந்து வாங்கியிருக்காங்க. அவள் இப்போ போடலாம் அவ்வளோதான். ஒரு மாதிரி அடுத்த மாதம்லாம் போட்டால் கொஞ்சம் டைட்டாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது ட்ரெஸ்ஸெல்லாம். அதனால் நான் அன்றைக்கே திட்டின ஒரு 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 ட்ரெஸ்ஸுமே 300 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. அப்படியே சின்னதாகி ஒரு 3 டைம் 2 டைம் தான் போட்டிருப்பா. அதனால் நான் எப்போ வாங்கினாலும் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வாங்குவேன். அப்போ இப்போ பாப்பாவுக்கு 3 வயசு ஆகுதுன்னா ஒரு 5 வயசு வரைக்கும் போடுற மாதிரி தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுப்பேன். அதனால் பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்டே கிளம்பிட்டு இருக்கா. இப்போ தூங்குற நேரம் அவங்க இப்போ தூங்க வச்சுட்டுனா 5-6 மணி ஆகிடும் அவள் தூங்கி ஏந்திரிக்கிறதுக்கு. அதனால் தூங்க விடாமல் நைட்டுக்கு தான் தூங்க வைப்பேன் எப்பயுமே. எங்கள் அக்காலாம் என்னை திட்டுவா, ஏன்டி பாப்பாவை தூங்க வைக்க மாட்ற, மதியானமே தூங்க வச்சிடுறீன்னு சொல்வா. அவளை அதுக்கேற்ற மாதிரி மதியானம் நான் தூங்க வச்சுட்டேன்னா நான் பண்ணுற தப்பு அதுவாக தான் இருக்கும். நைட்டு வந்து 2 மணிக்கு தூங்குவா. இப்போ மதியானம் அந்த ஒரு half an hour 1 hour தூங்கினாலே night 2 மணி 3 மணிக்கெலாம் தூங்குவா. அதனாலே எனக்கு ரொம்பவே இதுவாகிடும். ஏன்னா காலைல ஏஞ்சி வீட்டில் வேலைலாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நான் வந்து காலையிலே கொஞ்சம் 6:30க்கெலாம் ஏஞ்சிப்பேன். பாப்பாவுக்கு அந்த பெல்ட்டு, புது பெல்ட் வாங்கணும் இல்லைங்களா, அதெல்லாம் அவங்க அப்பா போட்டு விட்டு தலைலாம் சீவி விட்டாங்க. அதுங்காட்டி அவங்களுக்கு தண்ணி தாகம் வந்துருச்சான். தலை சீவை பார்த்து தான் எதனா ஒன்று தண்ணி தாகம் எடுக்கும், ரெஸ்ட் ரூம் போகணும் எல்லாமே சொல்லுவாள். அவங்க அப்பா தலை சீவினா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், கரெக்டாக எடுத்து சீவ மாட்டாங்க. அவள் அவங்க அப்பா கிட்ட தான் சீவேன், எங்கள் அப்பா கிட்ட தான் நான் சீவேன், நீ சீவாதம்மா அப்பா கிட்டே நான் சீவிக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தா. வாமா அம்மா அழகாக சீவுறேன்னு காட்டவே இல்லை. அவங்க அப்பா சீவி விட்டாங்க. சரி போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு மணியுமே ஆகிட்டே இருக்குது. அவள் கிளம்புறதுக்கு இப்போ எங்கள் வீட்டுக்கார் நான் கிளம்பிட்டேன், அவ்வளோதான், புர்கா போட்டு போக வேண்டியது தான். பாப்பா வந்து எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்க. பாப்பாவை நான் எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்க. ஸ்ரீராம் வித்யாலயில் தான் சேர்த்துருக்கோம். ப்ரீ ஸ்கூல், எல்கேஜி, யூகேஜி, அப்புறம் எவ்வளோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கான்னு தெரில. நான் வந்து இப்போ இந்த ஸ்கூலில் எதுக்கு சேர்த்துருக்கேன்னா, இங்கே வீடு பக்கத்துலேயே வந்து இருக்குது. எனக்கு வண்டிலாம் ஸ்கூட்டிலாம் ஓட்ட தெரியும், இருந்தாலும் இப்போதைக்கு வாங்க சூழ்நிலை அந்த மாதிரிலாம் வாங்க முடியல. அதனால பெரிய ஸ்கூலெல்லாம் சேர்த்தோன்னா நம்ம வண்டியில் போயிட்டு வரணும். எங்கள் வீட்டுக்கார் காலையிலே ஒர்க்குக்கு போயிடுவாங்க, நம்ம பஸ்ஸில் போயிட்டு வரணும், கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கனால அங்கேயே சேர்த்து விட்டுட்டாங்க பாப்பாவை. இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, பாப்பாவுக்கு ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி இது 3 ஸ்டாண்டர்டுமே ஒரே ஸ்கூலில் போட்டுட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் பாண்டிச்சேரியில் இருக்க க்ளூனியில் சேர்க்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. ஆனால் அங்கே வந்து ரொம்பவே காசு அதிகம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே இப்போலாம் வந்து இப்போ பாப்பாவை ஸ்கூல் அடுத்த வருஷம் சேர்க்க போகிறோன்னா நம்ம இந்த வருஷமே வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து அட்மிஷன் இதெல்லாம் அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் நம்ம பண்ணணும். எங்களுக்கெல்லாம் டெஸ்ட்டுலாம் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபீஸ் ரொம்ப 1 லேக் அந்த மாதிரிலாம் கட்டணும்னு சொன்னாங்களா. எனக்கு அதுவே பெரிய இதுவாக இருந்துச்சு. பார்ப்போம், எதனா ஒரு வேலை கிடைக்கணும். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இருக்குது, இப்போதைக்கு கிடைக்காம இருக்குது. அது வந்து பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. அந்த வேலை கிடச்சிச்சின்னா ஒரு சேல்ரி வந்துட்டால் கூட பாப்பாவை பெரிய ஸ்கூலாக சேர்த்துடலாம் இல்லைங்களா? அதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெடியானதுக்கப்புறம் அவங்க ஆயா கிட்டே வெளியில் போய் அவங்க ஆயாட்ட போய் காட்டிட்டு வரா. எது ஒரு சின்ன பொருள், ஒரு பேண்டு வாங்கினா கூட ஆயாட்ட காட்ட போகிறேன், தாத்தாட்ட காட்ட போகிறேன், ஓடுவா. அதுக்கப்புறம் ஸ்கூலில் நாளைக்கு வந்து மினி விளாகாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நாளைக்கா ஸ்கூலுக்கு விட்றதுக்கு வந்து எங்கள் மாமனார், நான், எங்கள் வீட்டுக்கார் 3 பேரும் வந்து பாப்பாவை போய் விட்டுட்டு வருவோம். ஹேர் பேண்ட்லாம் வாங்கினேன் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். அவளுக்கு வந்து நிறைய பாக்ஸ்லாம் பார்த்தோம், ஸ்நாக்ஸ் டப்பாலாம் எதுவுமே செட் ஆகவே இல்லை. இது மட்டும் கொஞ்சம் நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. அந்த டெப்பர் வாட்டர் can சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நான் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் டப்பா வாங்கியிருப்பேன். வாட்டர் பாட்டில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அவள் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் இல்லையா, அதனால் அது வாங்கிட்டோம். பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அந்த பேக் எடுத்து கீழே வச்சாலே பேக்கை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கா. எல்லா பொருளையும் விளையாடுற மாதிரி இந்த பேகு புக்குலேயும் வச்சு விளையாடிட்டு இருக்கா. வெளியே நின்றுட்டு இருக்காங்க அவங்க. இப்போ தூக்கத்துக்கு ஒரே அழுவ அழுதுட்டுருக்கா. வண்டியில் போன உடனே தூங்கிட்டா. அப்படியே எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு கட்டைப்பையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி விளாக் வந்து போட்டிருப்பேன். யூடியூப்பில் எப்படி வந்து நம்ம வரணும், எப்படி வந்து எவ்வளோ பெரிய விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு லாங் வீடியோலேயே கொடுத்துருப்பேன். இருந்தாலும் நேற்று கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு யாருக்கா சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க, எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு வந்தீங்கலாம் கேட்டீங்க. நான் ரொம்பலாம் வளரல, ஒரு படி வந்திருப்பேன், அவ்வளோதான். எனக்கு அதை நினச்சாலே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுக்கு கூட என்னோடய சேனல் வந்திருக்கு. கஷ்டப்படாத எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ யூடியூப் சேனல் நீங்கள் திறந்தீங்கன்னா நம்ம வந்து இன்கம் வருது, அதே மாதிரி வந்து பேமெண்ட்லாம் வரும், நிறைய காசு சம்பாதிக்கலாம் நினச்சி மட்டும் யூடியூப் சேனல் வந்து திறக்காதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண பார்த்து நமக்கு ஒரு ஆசையாக நம்மளோட விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் வந்து யூடியூப் சேனல் முக்கால்வாசி பேர் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க.
நான்லாம் ஃபஸ்ட்டு எப்படி ஓப்பன் பண்ணேன்னா, நம்ம வந்து நிறைய ஏர்ன் பண்ணலாம், நிறைய வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நிறைய நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம்னு நினச்சி தான் வந்து யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து ஓப்பன் பண்ணேன். ஆனால் எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கவே இல்லை, சப்ஸ்கிரைபர் வரல, வாட்ச் டைம் எதுவுமே வரல. அதுக்கப்புறம் போக போக தான் வந்து நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன். அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், காசை நினச்சி மட்டும் யூடியூப் சேனல் திறக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அதில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு நாள் வந்து ஓரளவுக்கு ரீச் ஆனாலே வந்து இன்னும் நான் இது வரைக்கும் எதுவுமே சம்பாதிக்கவே இல்லை. நிறைய பேர் உங்களோட பேமெண்ட் சொல்லுங்கள், மந்த்லி இன்கம் சொல்லுங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இன்கம்லாம் நான் வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். இவ்வளோ நம்பிக்கையான ஆளுங்கள்லாம் என் வீடியோ பார்க்க பார்த்து நான் உங்கள்கிட்ட மறைச்சி எனக்கு என்ன இருக்குது? கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்கார் இவங்க தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வெளியில் வந்து வந்துட்டோம். கிலோ கணக்கில் இருக்கோங்களா ட்ரெஸ்ஸு, அது பார்க்க தான் வந்து வந்திருக்கோம். பாப்பா வண்டியில் வந்ததும் தூங்கிட்டா.
1 கேஜி வந்து 655 ரூபான்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த இடத்துல வந்து கடை இருக்கும். ஆனால் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பெரியவங்க ட்ரெஸ்ஸு, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, ஃபேண்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரொம்பவே இருந்துச்சு. இந்த வந்ததும் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தேன், ஜெட்டி மாரி இருக்குது, ஆனால் அந்த ட்ரெஸ் மாதிரி இருந்துச்சு. சமீராக்கு அதெல்லாம் செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கொஞ்சம் ஸ்டைலாக பார்ப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் ஃபேஷன் மாதிரி பார்ப்பேன். இது ரெண்டு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இதுதான் இருக்கும். அவங்க வந்து ஃபேண்ட்டு, ஜீன்ஸு இந்த மாதிரி அவங்க அப்பா பார்ப்பாங்க. நான் வந்து கேர்ள் போடுற மாரி இந்த மாதிரி கிளாத்தில் வந்து எடுப்பேன். அதனால் வந்து இந்த விஷயத்தை கூட நான் விட்டு கொடுத்துருவேன். இதனால் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டு நான் வந்து அந்த விஷயத்தை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாத்தையும் பண்ணட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். எங்கள் அக்கா பையனுக்கு மட்டும் ஒரு 2 ட்ரெஸ்ஸு எடுத்தேன். இது நல்லா இல்லை போல். எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. சின்ன சைஸாக எடுத்திருந்தேன். அவன் ஒரு மாதம் தானே ஆகுது, 40 நாள் ஆகுது அவன் பிறந்து. பெரிய அக்கா பையன் வந்து சமீராக்கு ஒரு அண்ணன் ஒரு தம்பி இருக்காங்க. அவங்க அண்ணனும் இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போக போகிறான். அவன் வந்து ஸ்கூலில் ஒரே அழுகை. எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தா. அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தேன் நான். இப்போ ட்ரெஸ் வந்து எடுத்தேன்னா அவன் வந்து இப்போ வரமாட்டான். எங்கள் அக்கா ஏன்னா ஸ்கூலுக்கு போக போகிறான், ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான் இல்லைங்களா, எப்படியும் 6 மாதம் அந்த மாதிரி ஆகும். அதனால் லீவ் விட்டால் மட்டும்தான் வந்து வருவான். அதனால் இப்போதைக்கு எடுக்கலை. எங்கள் அக்கா பையனுக்கு மட்டும் 2 ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன். அவனுக்கு எடுத்துக்கிட்டேன். சமீராக்கு வந்து எடுத்தாச்சு. இப்போ எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் வந்து கிளம்ப போகிறோம். இது எடுக்கிறதுக்கே எங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. சமீராக்கு பார்த்து பார்த்து ஒரு ஒரு பொருளும் பார்த்து பார்த்து எடுக்கிற மாரி இருக்குது. சமீராக்கு ட்ரெஸ் இல்லை ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருப்பேன். பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் கூட நல்ல ட்ரெஸ் இல்லைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்வாங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட இருக்க ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அவங்க வந்து எது வந்து நமக்கு வந்து இப்போ பாப்பா ஸ்கூல் போகும்போது வாங்கி தரேன்னாங்க. வாங்கி கொடுக்கவே இல்லையே, 2 நாளாக திட்டிகிட்டே இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி தான் பாப்பா பிறந்த நாளுக்கும் அதேமாரி தான். பர்த்டே அன்னி ஒரு நாளைக்கு வரைக்கும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அவளுக்கு ப்ராப்பராக வந்து பண்ணுவாங்க. என்கிட்ட இருக்கிறது அந்த மைனஸ் பாயிண்ட் தான். நான் வந்து திட்டுவேன், ஏங்க சீக்கிரமாக எதுவுமே பண்ண மாட்றீங்க, வாங்கி கொடுங்க. அவங்க வாங்கி கொடுக்காம விட்டுருவாங்களா, நம்ம குழந்தை ஏங்குமேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி ஃபீல் பண்ணுவேன். ஆனால் வந்து வாங்கி கொடுக்காமலாம் இருந்ததே கிடையாது. அதோட அதிகமாக தான் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு பயம், நம்ம பிள்ளைக்கு கிடைக்காம போயிடுமா, நமக்கு கிடைக்காது நம்ம பிள்ளைக்கு கிடைக்காம போயிடுமான்னு சொல்லிட்டு அடிக்கடி நினச்சி ஃபீல் பண்ணுவேன். அதனால் அவளுக்கு தேவையானதை நான் நினச்சதோட இதெல்லாம் வாங்காதீங்க, இந்த மாதிரிலாம் வேணாம், அவள் தொலைச்சிடுவா, அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வாங்கி கொடுத்தாங்க. நான் வந்து இவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வீட்டுக்கு தேவையானது எதனா காய்கறி பார்த்தேன். அங்கே ஒரு பாட்டி வச்சுருந்தாங்களா, அவங்கக்கிட்ட வந்து வாங்கிக்கிட்டேன். நம்ம அதிகமாக வந்து பெரிய பெரிய மார்க்கெட்லலாம் வாங்குறதோட இந்த மாதிரி சின்ன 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 தொழிலெலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வந்து வாங்குங்க. அந்தமாரி வாங்குறது அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். அவங்ககிட்ட கம்மியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் காய்கறிலாம். கீரையும் அது கூட வந்து சொரக்காவும் வாங்கியிருந்தேன். அதேமாதிரி அவங்க வந்து என்ன விலை சொன்னாலும் வாங்கிடுவேன். கம்மி பண்ணிவிட்டு இதில் வந்து 5 ரூபா கம்மி பண்ணுங்கள், 10 ரூபா கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பேரம் பேசவே மாட்டேன் நான்.
வாங்கிட்டு அப்படி நாளைக்கு பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே வந்து கீரை கடைஞ்சேன்னா மீன் எதனா பொரிச்சு வச்சேன்னா மீன்லாம் சாப்பிடுவா பாப்பா. சாப்பாடு மட்டும் சுத்தமாக சாப்பிட மாட்டா. காலையில் ஸ்கூல் போகிறதுக்கு நானும் ஒரு மணி நேரமாக சாப்பாடு ஊட்டுறோம், சுத்தமாக சாப்பாடு சாப்பிடவே இல்லை. ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் போகும்போது அவளுக்கு வந்து ஒரே வந்து கோல்டு மாதிரி வந்துருச்சு போல் பாப்பாவுக்கு. அதனால் அவள் சுத்தமாக சாப்பாடும் சாப்பிடல. பால் மட்டும் எடுத்துகிட்டு போய் மிஸ்கிட்ட வந்து கொடுத்துட்டா. அதை நான் விளாகாக எடுக்கல, அதனால் ஷேர் பண்ணேன். பாப்பா ஸ்கூல் அதுதான் பலூன்லாம் கட்டி வச்சுருந்தாங்க இல்லையா, அங்கே தான் ஸ்கூல் இருக்குது பாப்பாவுக்கு. அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு. பாப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஹாய் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன ட்ரெஸ் ஏற்றிங்க, சமீராக்கு என்னென்ன வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமாக கேட்டுட்டு நின்றுருந்தாங்க. எனக்கு ஒரே டயர்டாக இருக்குது. இப்போ வந்து பாப்பாவுக்கு உரம் வேற போடணுமா, கிச்சனில் ஃபுல்லாக ஜாமான் கிடக்குது. எனக்கு இப்போலாம் இந்த வேலைலாம் எப்பட்றா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நினச்சி வந்தேன். 6:30 கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன் மணி. இப்போ போய் ஒரு ஒரு வேலையாக முடிக்கணும். எனக்கு அதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால தான் வெளியில் எங்கேயுமே நான் போக மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அவங்களே வாங்கிட்டு வந்துட சொல்லுவேன். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா டைம் ஆகும், வீட்டில் இருக்க வேலையை பார்க்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கார் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க, அவங்க வந்து கம்முன்னு படுத்துருவாங்க. நம்ம அப்படி கிடையாது இல்லையா? அதனால் வந்து நான் வரலன்னிடுவேன் ஒரு சில விஷயத்துக்கு. இப்போ இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கீரை ஆயணும், நைட்டுக்கு சமைக்கணும், ஜாமான் விளக்கணும், தண்ணி பிடிக்கணும், துணி மேலே வந்து போட்டிருக்கேன் அதை எடுத்துகிட்டு வரணும். இவ்வளோ வேலையும் எனக்கு இருக்குது. அதான் இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கலாம், எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு உரம் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். அது கூட எங்கள் வீட்டுக்காரர் நான் போடுறேன் வையின்னாங்க. கடைசியாக வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானே போடுறேன்னு சொல்லிட்டு போடுறதுக்கு கடைசியாக வந்து உட்காந்துருப்பேன். பழம்லாம் வாங்கணும் பாப்பாவுக்கு. பாப்பா வந்து எந்த மாதுளம்பழம், ஆப்பிள் இதெல்லாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டாள். ஒரு ஒரு பீஸ்னால் சாப்பிடுவாள். அவளுக்கு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பலாப்பழம், இதுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். திராட்சை கொஞ்சம் வந்து வாங்கியிருப்போம். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவளுக்கு பிடிச்சதா எதனா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில் வந்து விளாக்லாம் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மினி விளாகாக போடுவேன். இது மக்குர்னி வந்து மயோனிஸ் போட்டு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். பாண்டியில் வந்து சண்டே மார்க்கெட் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி இருக்கும். அங்கே வந்து போடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் போட்டு செய்வாங்க. அதனால வந்து நாங்கள் அங்கே வாங்கினோம் சாப்பிட்றதுக்கு. அங்கெல்லாம் விளாக் எடுக்க முடியல என்னால். எங்கள் வீட்டுக்கார் சுத்தமாக வீடியோவே எடுத்தே கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து நான் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வீடியோ எடுத்து கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். அதனால் இப்போ வந்து நான் அது ஏன் வீடியோ எடுக்கவே இல்லை. இப்போ வீட்டுக்கு வந்து அதை கொஞ்சம் வச்சுட்டேன். நான் சாப்பிடவே இல்லையா, அவங்களாம் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல, எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி சாயங்காலம் உட்காந்து வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எனக்கு வேலையே முடியவே இல்லை. நைட்டு வரைக்கும் சமீராவை தூங்க வைக்கிற வரைக்கும் அவ்வளோ வேலையும் இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. பலாப்பழம்லாம் வாங்கிட்டு வர பார்த்தே சமீரா எங்கள் வீட்டுக்கார் நான்லாம் சாப்பிட்டோம். ஸ்வீட்டாக இருந்துச்சு. பெங்களூரில் இருக்கிறதெல்லாம் பழம் பழமாக கட் பண்ணி அப்படியே சாப்பிடுவோம். ஒரு ஒரு பழமாக ஃபுல்லாக வெட்டி சாப்பிடுவோம். ஏன்னா அங்கே காய்க்கும் இல்லையா அதிகமாக, வீட்டு பக்கத்தில் காய்க்கும். ஆஃபீஸ்லேருந்து நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய ஜாக் ஃப்ரூட்ஸ் பழம்லாம் வந்து ஒன்று ஒன்று வெட்டி வீடு வீடாக வந்தெல்லாம் கொடுப்போம். ஆனால் இங்கே சுத்தமாக கிடைக்கவே இல்லை எங்களுக்கு. ஏன்னா எனக்கு ஃபுல்லாக பழமாக வாங்கி வெட்டலை நாங்கள். ஏன்னா நாங்கள் 2 பேர் தானேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வாங்கி வெட்டவே இல்லை.
எங்கள் மாமியார், மாமனார், நாத்தனார்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வரல, வாங்கிட்டு வந்து கொடுங்கன்ற வாங்கிட்டே வரல. சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பாப்பாவுக்கு நாளைக்கே ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வந்து எடுத்து போட்டு டப்பாவில் போட்டு கொடுக்கணும். நான் வந்து அதெல்லாம் மினி விலாகாக போடுவேன். பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறது, என்னென்னலாம் வந்து லஞ்ச் பேக் பேக் பண்ணுறேன், அதெல்லாம் வந்து விலாக்லாம் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாப்பாவோட பேக் எடுத்து வச்சுருக்கேன். கலர் நல்லா இருந்துச்சு. ஸ்ரீராம் வித்யாலயான்ட்டு போட்டிருக்கு பாருங்கள். அந்த பேகுக்கு கீழே ஒரு ப்ளைனாக ஒரு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதில் வந்து ஷீட்டு பாப்பா நேம் வந்து ஒட்டணும் போல். எனக்கு அது எப்படின்னு தெரியல. நைட்டு நான் அப்படியே வந்து படுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா சர்ப்ரைஸாக எல்லாமே பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணி ப்ராப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அவள் எனக்கு ஆர்வம் இருக்கோ இல்லையோ தெரில, எங்கள் வீட்டுக்காருக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பினஸ்ஸு, என்னன்னு தெரியல. நேற்று இந்த பாக்ஸ்லாம் வாங்க பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அப்பா கிட்ட இதெல்லாம் அடம் பிடிச்சி கேட்பேன் ஜீனு, இதெல்லாம் நான் வாங்கிட்டு நிற்பேன், இப்போ என் பொண்ணுக்கு இதெல்லாம் வாங்கி தரேன் நான் சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பாக்ஸ்லாம் சரியாக ஞாபகம் இல்லை. வாட்ரு பாட்டிலாம் வாங்க பார்த்து எனக்கு வாட்ரு பாட்டிலாம் ரொம்ப பிடிக்கும். நான் அப்போல்லாம் வந்து ஒரு 6th 7th படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து அப்போ வந்து ஒரு கறிக்கடை ஷாப் தான் வந்து போட்டிருப்பாங்க, பிரியாணி ஷாப் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நான் அப்போல்லாம் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு நேராக எங்கள் அப்பா கடைக்கு போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு எதனா ஹெல்ப் பண்ணுவேன். நான் சின்ன வயசு தான், ஒரு எத்தனை வயசுன்னு தெரியல, ஒரு 6வது படிச்சுட்டு இருந்தேன் அப்போ. வந்து எங்கள் அப்பா கடையில் போய் ஒர்க்லாம் பண்ணுவேன். எங்கள் அப்பா கூட வந்து சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சுட்டு நைட்டுக்கு எங்கள் அப்பா கடையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்துடுவோம். நானும் எங்கள் அப்பாவும் நைட்டு வீட்டுக்கு வருவோம். சின்ன பொண்ணாக எங்கள் ரெண்டு அக்காவும் வந்து ஏஜ் அட்டன் பண்ணி வீட்டில் இருப்பாங்களா, அவங்களால வெளியே வர முடியாது சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை வந்து கடையில் வந்து வச்சுப்பாங்க. ஏன்னா ஸ்கூலுமே பக்கத்தில் தான் இருக்குது. ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே வந்து எங்கள் அப்பா கடைக்கு போயிட்டு இருந்துட்டு அப்படியே நைட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவோம். நான் எங்கள் அப்பாட்ட கேட்டு அடம் பிடிப்பேன், வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பான்னு சொல்லிட்டு கேட்பேன். நான் எங்கள் அப்பா கடைக்கு போனாலே எனக்கு வந்து சிக்கன் 65, அதே மாதிரி வந்து பிரியாணி கடைலாம் போடுவாங்க. ஈவினிங் டைமில் சூப்பு கடைலாம் போடுவாங்க. ஸ்கூல் முடித்து போனதுமே பேகை வச்சுட்டு கை காலை கழுவிட்டு சூப்பு வந்து அப்போ தான் வந்து கஸ்டமர்லாம் வருவாங்க. எங்கள் அப்பா எனக்கு ஒரு பவுலில் வந்து சூப்பு போட்டு ஒரு முட்டை பாயில் பண்ண முட்டையை வந்து அதில் கட் பண்ணி அது கூட வந்து 65 காலிஃப்ளவர் பகோடா இதெல்லாம் வச்சு எனக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பசியாக வருவேன்ல, அதெல்லாம் எனக்கு வச்சு கொடுப்பாங்க. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அதனால் வந்து ஒரு டைம் நான் ரொம்பவே அடம் பிடிச்சி வாட்டர் பாட்டில் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு வாங்கியே தெரில. ஒரு நாள் மறுநாள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நான் வந்து என் ஃப்ரெண்டுங்க கூட போயிட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு வரப்போ அது பார்த்துட்டு அந்த வாட்டர் பாட்டில் இங்கே இருக்குதுன்னு எங்கள் அம்மா கிட்டே சொன்னேன். எங்கள் அப்பா கடை முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு நான் சாப்பிடக்கூட இல்லை, படுத்துட்டு அழுதுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா அந்த வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸாக எடுத்து பெஞ்சு மேலே வச்சாங்க. அதை பார்த்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் இருந்துச்சு. அது இன்னுமே என்னால் மறக்கவே முடியல. அது ஒரு மாதிரி ஜக்கு மாதிரி வெயிட்டாக இருக்கும் அந்த வாட்டர் பாட்டில். ரொம்பவே எனக்கு சந்தோஷமான ஒரு இது அது. நிறைய விஷயம் அந்த மாதிரிலாம் இருக்குது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவால் முடியாத விஷயம்லாம் வந்து நிறைய இருக்கும். ஆனால் வந்து எங்கள் அக்காலாம் வந்து ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க எதுவுமே. இல்லைனா விட்டுரு, எனக்கு வாங்கி கொடுக்க சொல்லுவாள். எங்கள் சின்ன அக்காலாம் எப்படின்னா, எங்கள் அம்மா ரம்ஜானுக்கு காசு கொடுத்தாங்கன்னா அந்த காசில் வந்து எனக்கு போட்டு வந்து கிராண்டாக வந்து எடுத்து கொடுப்பாங்க. எங்கள் ரெண்டு அக்காவும் அப்படி தான், எனக்கு மட்டும் கிராண்டாக வந்து ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து கொடுப்பாங்க. அவங்க சிம்பிளாக எடுத்துகிட்டு பரவாயில்ல ஜீனுக்கு எடுத்து கொடுமா இந்த காசுலன்னு சொல்லிட்டு அவங்க காசை வந்து எனக்கு கொடுத்து கிராண்டாக வந்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய இருக்குது. உங்கள் லைஃப்லேயும் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டர் பாட்டில் வாங்க பார்த்து எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் ஃபுல்லாகவே வந்துச்சு. ஒரு வாட்டர் பாட்டில் அந்த பாப்பாக்கு ஸ்நாக்ஸ் டப்பாலாம் வாங்கினேன் இல்லைங்களா. நாளைக்கு தானே ஸ்கூல் போக போகிறா. மணி வந்து 7, 8 ஆக போகுது. பாப்பா படம் பார்த்துட்ருக்கா. அவள் வந்து சாப்பாடெலாம் ஊட்டிட்டேன், இதெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாவை படுக்க வச்சிடலான்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டேன். ஃபோன் தான் படம் பார்த்துட்ருக்கா. அந்த ஒரு ஹேபிட்டை வந்து மாற்றணும், போக போக மாறிடுவான்னு நினைக்கிறேன். நான் அவளுக்கு ஃபோன் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லுவேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் அவளை அந்த படம் பார்க்குற அளவுக்கு வச்சுருக்காங்க. அவள் ரொம்ப அடம் பிடிக்கிறதுனால ஃபோனை கொடுத்துட்றாங்க. நிறைய பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு இதுதான், குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுத்து நம்ம கெடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து போக போக ஸ்கூல் போக போக வந்து சரியாயிடும்னு நினைக்கிறேன். நைட்டு எங்கள் வீட்டுக்காரர் 11 மணி வரைக்கும் அவங்க பொண்ணுக்கு வந்து உர போட்டு எல்லாத்தையும் வந்து லேபிள்லாம் ஒட்டி நேம்லாம் வந்து எழுதி அதில் வந்து கொஞ்சம் அடையாளத்துக்கு வந்து லேசாக வந்து கீரெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா எல்லா பசங்களதும் வந்து ஒரே மாதிரி இருக்கும் இல்லைங்களா. பாப்பா டப்புன்னு வந்து புக்கெல்லாம் வந்து மிஸ் பண்ணிவிடுவான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு ஒரு புக்குலேயும் வந்து அடையாளம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். எனக்கு வேறு சொன்னாங்க காலேஜின்னு இந்த புக்கு கொடுக்கணும், இது வந்து பாப்பாவுக்கு டைரி, இது வந்து நோட்டு, இதில் வந்து இங்கிலீஷு, தமிழ், அதேமாதிரி வந்து மேக்ஸு, ட்ராயிங் இதெல்லாம் இருக்குது, பார்த்து பார்த்து நீ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். அந்த பாப்பா பேக்கில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க பாருங்க, அது கூட எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணியிருக்காங்க. அழகாக பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்க நான் கூட அவ்வளோ அந்த அளவுக்கு சூப்பராக பண்ண மாட்டேன், அவங்க பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து காலையில் பாப்பா ஸ்கூல் போக பார்த்து எடுத்தது நான். இங்கே பாருங்கள், அழகாக இருந்துச்சு இதெல்லாம் எனக்கு பார்க்க பார்த்து என் பொண்ணுமே ஸ்கூலுக்கு போகிறாளான்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் இருந்துச்சு. நான் வந்து ப்ரௌன் ஷீட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போடலான்னு பார்த்தேன். இது தான் அவங்க போட்டிருந்தாங்க. இப்போ பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்புற வேலை தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோடன் சந்திக்கிறேன். பாய்.